வீட்டில் கூட ஏதாவது ஒரு முக்கியமான நாளா எல்லாரும் உட்காருங்க, ஒருத்தர் சொல்ல இன்னொருத்தர் சொல்லுங்க, ஓம் நம சிவாய. தெரிஞ்சவங்க பாடலாம், அழகா பாடலாம். ஓம் நம சிவாய ஓம் சிவ ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஒருத்தர் பாடுங்க, உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே பாட சொல்லுங்க. ஒருத்தர் சொல்லுங்க, எல்லாருமே சொல்ல சொல்லுங்க. அப்படி கூட்டு வழிபாடு செய்ய பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கூடியிருக்கிற இடம் கோயில் ஆயிடும். நீங்க கோயிலுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. நீங்க எங்க உட்காந்துருந்தாலும், ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துருந்தா கூட அந்த இடம் என்ன ஆயிடும்? கோயில் ஆயிடும். ஒரு சுடுகாட்டில் உட்காந்துருந்தீங்கன்னா கூட அந்த இடம் கோயில் ஆயிடும். எங்கேயோ ஒரு மரத்தடியில் உட்காந்துருந்தீங்கன்னா கூட அந்த இடம் கோயில் ஆயிடும். அப்போ நாம கோயிலுக்கு போறது ஒரு உயர்ந்த நிலைன்னா, நாம இருக்கிற இடத்தையே கோயிலாக மாற்றிக்கொள்வது இன்னும் உயர்ந்த நிலை. அதை ஒத்துக்கிறீங்க தானே எல்லாரும்? நாம் இருக்கிற இடத்தையே கோயிலா மாத்திக்கிறது இன்னும் உயர்ந்த நிலை. நாம் இருக்கிற இடத்தையே கோயிலா மாத்திக்கிறதுக்கு ஒரு வழி உண்டு. என்ன வழி அப்படின்னா, நாம எங்க இருந்தாலும் இறை நாமத்தை சொன்னோம்னா அந்த இடம் கோயிலாயிடும். இறை நாமத்தை நாம சொன்னோம்னா அந்த இடம் கோயிலாயிடும்.